Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ரக்ஷனா. சவுத் இந்தியன் ஃபுட்னாலே பயங்கர ஃபேமஸாக இருக்கிறது தோசை தாங்க. ஏன்னா இது பல பேரோட ஃபேவரட் டிஷ்ஷாக இருக்கு. ஆனா இதுக்கு அப்போசியாவும் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தோசை பிடிக்கலங்க அப்படின்னு சொல்ற பீப்புளையும் நம்ம போன வாரம் neeya naana தோசை ஸ்பெஷல்ல பார்த்தோம். அதுலேயே பயங்கரமான ஒரு சூடு பிடிக்கிற கான்வர்சேஷன் கொண்டு வந்தவங்க தான் சத்யவாணி அண்ட் அவங்க டாட்டர் பிரகதி.
எங்க அண்ணன் வந்து தோசை சாப்பிட ஆரம்பிச்சா 1 2 3லலாம் முடிக்க மாட்டான். அவனுக்கு 10 15 தோசை அது போகும்.
அவன் வயிறு அவன் சாப்பிட்றான், இவளுக்கு என்ன?
யாரு அவன்? எனக்கே அவனை பார்க்கணும் போல இருக்கு.
இன்னைக்கு நாம அவங்கள தான் பார்க்க வந்திருக்கோம். கூடவே இன்னொரு ஸ்பெஷல் கெஸ்டா அவங்க சன் பிரணவ் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
எபிசோட் பாத்தீங்களா நேத்து neeya naana எபிசோடு?
பார்த்தோம் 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 பார்த்தோம்.
ஏ செம்ம வைரல்.
எப்படி எதிர்பார்த்தது, எப்படி இருந்தது?
ஏன்னா இவ்வளோ தூரம் வரும்னு நான் பார்க்கல. நிறைய எடிட் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு தாட்ல தான் இருந்தது. ஆனால் என்னோட ஃபேஸ் போட்டது இவ்வளோ நானும் இன்ட்ராக்ட் பண்ணது வந்து நல்ல ரொம்ப வைரல் ஆச்சு. ஜாலியாக இருந்தது, ரொம்ப ஜாலியாக இருந்தது.
ஜாலியா போச்சு, நல்லா இருந்துச்சு.
அதாவது தோசையே எவ்ரிடே பண்ணுறோம். நைட்டுன்னா எங்களுக்கு தோசை தான்.
ஓகே
நான் ஆஃபீஸ் போகிறேன், இவங்க ரெண்டு பேரும் அந்த டைமுக்கு தான் வருவாங்க. வேற எந்த டிஷ்ஷும் எங்களால் பண்ண முடியாதுன்ற ஒரு விஷயம். நான் பி ஃப்ராங்க், அதாவது எந்த விஷயம் பண்ண முடியாது. ஏன்னா மாவு ஸ்டாக் இருக்கும்.
ஓகே.
இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஈஸி வந்து வந்த உடனே ஆளுக்கு தோசை போட்டு கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வேலை மிச்சம்ன்ற ஒரு விஷயம்.
ஆனா நீங்க ஒரு ஊத்துற தோசை ஈஸியான ஒர்க் இல்லையே, 11 மணி வரைக்கும் ஊத்துறேன்னு சொன்னீங்க.
அதை ஆமா, என்னன்னா இவன் கொஞ்சம் ஃபுடி. எனக்கு எப்படின்னா யாரு வந்து எனக்கு என்கிட்ட சாப்பிட்ற உட்கார்ந்தாலோ நான் வந்து போருமான்ற ஒரு விஷயம் கேட்க மாட்டேன். எனக்கே டயர்டா இருந்தாலும் நான் போட்டு கொடுப்பேன். ஏன்னா இது வந்து என்னுடைய என்ன சொல்றது, ஒரு மனசுக்கு திருப்தியான ஒரு விஷயம் எனக்கு அது.
அது அவங்க மட்டும் போட்டு கொடுத்தா ஓகே, மத்தவங்களே அது வைக்கணும்னு சொல்ல என்ன நியாயம் அது? இதெல்லாம்
இல்ல இப்போ இவ எப்படின்னா, இவளுக்கு சப்போஸ் நான் போய் வேற ஏதாவது ஒர்க் இருக்கு, பாத்திரம் தேய்க்கணும், இதெல்லாம் அண்ணாக்கு ரெண்டு தோசை போட்டு கொடுனா அவ கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பா. எனக்கு அந்த விஷயம் பிடிக்காது. நான் சொல்லுவேன், நீ போட்டு கொடுத்துக்கிட்டே இருந்து இன்பிட்வீன் நான் வந்து ஜாயின் பண்ணி நான் வந்து போட்டு கொடுத்துறேன். ஆனா அவ இல்ல, 2 போட்டாச்சுன்னா 3 போட்டாச்சுன்னா வேற ஏதாவது வேணுமாண்ணா போருமா இப்படியே கேட்கும்போது எனக்கு அது பிடிக்காது. அது இது பிரணவ் மட்டும் இல்லை, யாரா இருந்தாலும் சரி எனக்கு அந்த விஷயம் பிடிக்காது. சாப்பிட்றவங்க நல்லா சாப்பிடணும், திருப்தியா சாப்பிடணும். அவங்களே போறோன்ற வரைக்கும் நான் சர்வ் பண்றதுக்கு I am ready.
Okay, கண்டிப்பா.
ஆமா,
சோ இவங்க எல்லாரும் வந்துட்டு ஒரு நபரை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அந்த நபர் இப்ப கூட அமைதியா தான் இருக்காரு, இன்னும் பேச மாட்டேங்கிறாரு. அவர் வேற யாரும் இல்ல, நம்ம பிரணவ் தான். இவரை பார்க்கணும்னு கோபி சாரி வந்துட்டு யாருப்பா அவரு, எனக்கு பார்க்கணும் போல இருக்கு அந்த மனுஷனை அப்படின்னாரு.
அதே மாதிரி தாமு சார் கூட சொன்னாரு. நாங்க பக்கத்துல போய் இன்டர்வல் டைம்ல போய் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு வரும்போது, அம்மா நான் பெரிய பிரணவம்மா அப்படின்னாரு.
ஆக்சுவலா அவரு எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. என்ன சார்னா, நானும் தோசை பிரியர் தான், நான் எல்லா ஷூட்டும் முடிச்சுட்டு ஏதாவது ஒரு ஹோட்டல்ல போய் நான் தோசை சாப்பிட்டுட்டு தான் போவேன் அப்படின்னாரு.
ஆமா,
இவனுக்கு வந்து இப்படி என்ன, சின்ன வயசுல இருந்து நீங்க எப்ப தோசை, ஆக்சுவலி எங்களுக்கு சண்டே, நேத்தைக்கு சண்டே, சண்டே வெறும் தோசை தான், நான் ரைஸே வைக்கல.
இந்த வீட்ல ஒரு மூணாவது நபர் இருப்பாங்களே, இவங்க என்ன ஆனாங்க?
ரெண்டே நேரம் தான்.
இவங்களுக்கும் அதே தான். என்ன இவங்களுக்குன்னா தனியாவா நான் பண்ணி கொடுக்க முடியும்? சண்டே மட்டும்தான் எங்களுக்கு எல்லாருக்குமே ரெஸ்ட் டைம்.
எனக்கு என்ன ஒரு டவுட்னா, தோசைனா கூட நின்னு ஊத்தணும், ஆனா இட்லி இன்னும் சிம்பிளா ஒரு ஈடு ஊத்தணுமா அப்படின்னு வந்துடலாமே.
இட்லிக்கு இவன் பேர் வச்சிருக்கான், ஒரு என்ன பேர் தெரியுமா?
நான் சாப்பிட மாட்டேனே. நான் சாப்பிடவே மாட்டேன்.
இட்லிக்கு பேர் ஒரு நேம் வச்சிருக்கான். இது சின்ன வயசுல இருந்தே வச்சுட்டான், ஒயிட் ஆட்டம் பாம்புன்னு வைப்பான்.
இட்லி பிரியர்களே, இதை யாரும் தவறாக எண்ண வேண்டாம். இவங்களுக்கும் அப்படிதானா இட்லி?
எனக்கு தோசை தவிர எது கொடுத்தாலும் நான் சாப்பிட்றேன். கொண்டு வர வச்சுட்டாங்க. அப்ப இல்ல, நான் எந்த குத்தாலும் சாப்பிடுவேன், எது இருந்தாலும் சாப்பிடுவேன். இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி அந்த கீரை அது எப்பலாச்சும் தான் எனக்கே மூடு இல்லைன்னா தான் வேண்டாம்னு சொல்லுவேன். பட் ஏன் எனக்கு அந்த தோசை பிடிக்காதுன்னா, நம்ம ஒரு விஷயத்த வந்து அதுவே ஒரே விஷயத்த நம்ம சாப்பிட்டுட்டே இருந்து திருப்பி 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 திருப்பியுமா மறுபடியும் மறுபடியுமா மீண்டும் மீண்டுமா அந்த மாதிரி.
ஓகே. மீண்டும் மீண்டும் சொல்ற மாதிரி.
ஆக்சுவலா அருமை தெரியல உங்களுக்கு, அதுதான்
ஐயடப்பா, ஐயோ
அருமை தெரியல.
அது கூட இல்ல, அது ஏதோ சொன்னாங்க, ஏதோ ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்னது நீ வர இதுல என்னையா வரப்பிரசாதம் இருக்கு, எந்தெந்த வேர்ட்ஸ் எது எதுல யூஸ்
வரப்பிரசாதம்
இல்ல சாப்பிடுறது கூட கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
இல்ல. ஆமா, இப்போ இவளால 3 தோசை, என்னால 3 தோசை, நான் 2 தோசையோ இவ்வளவு 3 தோசையோ தான் சாப்பிட முடியும்.
ஓகே,
உங்களால சாப்பிட முடியும் 20 தோசை? மினிமம் ஒரு 7 தோசை சாப்பிட முடியுமா?
அதுவே கஷ்டம். மேக்ஸிமம் ஒரு 4 அவ்வளவுதான் சாப்பிடுவேன்.
அப்ப உங்களுக்கு அந்த இது கிடைச்சதா?
ஆமா. ஆ
இல்லையே. அவனுக்கு கிடைச்சிருக்கு, காட்ஸ் கிஃப்ட்.
ஐயோ
அதாவது சில பேர் கமெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, இப்படி எல்லாம் சாப்பிட்டா சுகர் எல்லாம் ஏறிடும் அப்படின்னு.
ஆ ஓகே,
அதுக்கேத்த ஒர்க் அவுட் அவன் பண்றான், ஒர்க் பண்றான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து 21 or 22 ஆறுது அவனுக்கு, 23 ஆக்சுவலா இப்போ கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு, 23 ஆறுது.
இப்ப கம்மியாயிடுச்சு ஆக்சுவலா.
இதுவே இது ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் அந்த 20 தோசை சாப்பிட முடியுமா அவனால?
முடியாது.
முடியாது. இப்ப இருக்கிற டைமை நம்ம அழகா ஸ்பெண்ட் பண்ணிக்கணும். சாப்பிட முடியிற வரைக்கும் சாப்பிட. இப்பெல்லாம் சுகர் வராது கண்டிப்பா. இது கார்போஹைல நிறைய இருக்கு, கார்போ இருக்கு இதுல அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ நாங்க படிச்ச, நான் வளர்ந்த காலத்துலதான் எங்களுக்கு 3 நேரமும் சாப்பாடு தான் இருந்துச்சு.
ஆ
அப்போ வந்து டிஃபன்ன்ற ஒரு விஷயங்களே எங்களுக்கு கிடைக்காது. காலம்பரை பழைய சாதம், ஆஃப்டர்நூன் லஞ்சு, மத்தியானம் லஞ்சு தான் எங்களுக்கு ஈவினிங்கும் இருந்தது. பட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அப்படி கிடையாது.
ம்
இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ சாப்பிட்ற ஒரு ஏஜ் இருக்கு, அவங்களால சாப்பிட முடியுது. எந்த சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த ஒரு
என்ன இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு அளவு வேண்டாமா சொல்லு பார்ப்போம். சாப்பிடுற ஏஜ் இருந்தா அதுக்குன்னு எல்லாத்தையுமே சாப்பிட முடியும்.
எல்லாத்தையும் சாப்பிடலையா அவன்? நல்ல விஷயங்களை தானே அது சாப்பிட்றான். நம்ம வீட்டுல செய்யற ஃபுட்டு தான். இப்ப வெளியில ஃபுட்டு சாப்பிட்டா அது சைடு எஃபெக்ட்ஸ் வரும் உங்களுக்கு, என்ன சொல்றது, நெஞ்செரிச்சல், கேஸ் அந்த மாதிரி எல்லாம் வரும். இது நான் வீட்டுல செஞ்சு கொடுக்குறேன், அவன் வீட்டுல இருக்கிற விஷயங்களை சாப்பிட்றான்.
இல்ல இல்ல, அவன் அங்கேயும் ஆபீஸ்லயும் நல்லா முக்கிட்டு வந்து இங்கேயும் நல்லா முக்குவான்.
அது வந்து என்கிட்ட சொல்லுவான், நான் இன்னைக்கு என்ன சாப்பிட்டேன்னு தெரியுமா உனக்கு, நான் இன்னைக்கு அத்தோ சாப்பிட்டேன், இல்ல அப்புறம் திராமசு சாப்பிட்டேன் தெரியுமா அப்படிம்பா. அப்படியே காந்தம். அது சாப்பிட்டு முடிச்சுட்டு அரை மணி நேரம் தான் இருக்கும். அவன் ட்ரெயின்ல ஒரு அந்த டைம்ல தான் சாப்பிட்டுருப்பான். அதுக்குள்ள இங்க வந்து 25 தோசை நல்லா கத்து கத்து கத்துனா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஸோ இப்போ அவர் ஒரு 20 தோசை உங்களுக்கு ஊத்தி தர சொல்றாரு. ஊத்தும் போது உங்களோட ஒரு மனசுல என்னென்னலாம் சொல்லிட்டே ஊத்துவீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
ஐயோ செம குமரெல்லாம் இருக்கும். குமர வேணாம், கோவமா வரும்.
அந்த குமுறலை கொஞ்சம் கொட்டுங்க.
நம்ம வந்து வெளியில வந்து எங்க அம்மா வந்து வீட்டுல வந்து பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு இது இருக்கு, ரூல் இருக்கு.
ரூல் இருக்கு. ஓகே.
ஸோ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பேட் வேர்ட்ஸ் வந்து அப்படியே வெளியில விடாம அப்படியே உள்ளுக்குள்ளேயே விட்டு போனோம் எல்லா பேட் வேர்ட்ஸையும்.
இப்ப நிறைய கமெண்ட்ஸ் வேற வந்தது, இவனுக்கு வர ஒய்ஃப் வந்து தோசை போட்டு தரலன்னா நான் கேட்பேன் அப்படின்னு ஒரு கொஸ்டின் நானே சொன்னேன்.
ஆமா சொன்னீங்க. ஆமா.
ஏன் சொன்னேன்னா, சாப்பிடுறவங்க இது அவ வர மருமகளா இருக்கிறதுன்னு கிடையாது, யாரா இருந்தாலும் சரி, ஏன் கேட்கணும்? அவங்களால சாப்பிட முடியுது.
சமைப்பேன். எனக்கு இந்த என்னது தோசையெல்லாம் எப்படின்னா, நான் இவங்களுக்கெல்லாம் போடுறத விட நான் போடுறது இன்னும் நல்லா இருக்கும்.
இவன் சமைப்பான்.
அவனே போட்டு தருவான் எங்களுக்கு, பேப்பர் மாதிரி போட்டு.
நானே போட்டு அப்படியே கூட சாப்பிட்டுட்டு இருப்பேன் சில நேரம்.
ஓ, நீங்களே எல்லாருக்கும் ஊத்தி தருவீங்க?
ஊத்தி தந்துட்டு நானே கூட எனக்கே போட்டுக்கிட்டு நானே சாப்பிட ஆரம்பிச்சிருவேன்.
இல்ல என்னன்னா நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, மத்தவங்க ஊத்தி கொடுத்தா அவர் சாப்பிடறதுனால தெரியாது, அவர் ஊத்துனா அது தெரியும் அப்படின்லாம் சொன்னாங்க.
இல்ல இல்ல, ஆக்சுவலா
அட 20 தோசை நான் சாப்பிட்றது அந்த 20 தோசையும் நானே கூட ஊத்திப்பேன். எனக்கு அந்த இதெல்லாம் இல்லை.
ஓ
இவனுக்கு ஆறணும்னாலும் கிடையாது.
நான் 7th ஊத்த ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ
ஆக்சுவலா இவனுக்கு வந்து ஆறி போச்சு அப்படின்னு சொன்னாங்கல்ல, நம்மள ஆறுனா எப்படி சாப்பிட முடியும்?
ஆமா.
இவனுக்கு அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு 5 தோசை போட்டு வச்சா கூட மொத்தமா வச்சு சாப்பிட்டுப்பான். இவன் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு போட்டு தருவான். நான் அதே இடத்துல அதே ஸ்டூல்ல அங்கேயே கிச்சன்ல அவன் சாப்பிடுவான்.
இல்ல முன்னாடியே அங்கேயே போட்டு கொடுத்துட்டு நான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன்.
சப்போஸ் எனக்கு லோ பிபி இருக்கு, சரி நான் எனக்கு பிரணவ் எனக்கு முதல்ல போட்டு கொடுத்துட்டு நான் சாப்பிட்றேன்னா, அவன் எனக்கு ஆக்சுவலா இவ்வளவு இவ்வளவு தான் எங்க 2 பேருக்கு எனக்கு போட்டு கொடுக்கறது. என்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்த அப்புறம் இவங்க 2 பேரும் எனக்கு போட்டு கொடுப்பான். இவன் வந்து எல்லாமே சமைப்பான்.
ஓ எல்லாமே.
அது இப்போ கண்ணால வந்து நான் கூட போடுறதில்ல, எனக்கு இப்போ கொஞ்சம் ஹெல்த் கண்டிஷன்ஸ் இருக்கிறதுனால போடுறது இல்ல.
ஆமா, ஹெல்த் இஷ்யூஸ்ன்றதுனால
இப்போ வீட்டுல வந்து இப்போ ஜாஸ்தி இவன் போட ஆரம்பிச்சுட்டான்.
சமைக்கிறது தோசை மட்டும் கிடையாது. அதான் ஒரு கமெண்ட்ல சொன்னாங்க பாத்தீங்களா, அவனுக்கு ஏதாவது செஞ்சாதான் அவனுக்கு அந்த வலி தெரியும்னு.
ஆ
கிடையவே கிடையாது. இவன் வந்து இவன் 10th இருந்து நான் சொல்லி கொடுத்துட்டேன்.
எனக்கு ரெசிபி கொடுத்துட்டீங்கன்னா நான் உட்காந்து
இத நீங்க அங்க சொல்லாம போயிட்டீங்களே, இந்த நல்ல மனசு அவருக்கு Pranav, நீங்க
9th
அதெல்லாம் வெளியில தெரியக்கூடாதுல்ல,
தோசை சாப்பிடுவீங்க சாப்பிடுவீங்கன்னு சொன்ன இவங்க நீங்க தோசை ஊத்தி தருவீங்கன்னு ஒரு
அந்த
அட விதவிதமா ஊத்துவேங்க.
வார்த்தை சொல்லாம போயிட்டாங்க.
நீங்க வேற.
இல்ல அந்த சிச்சுவேஷன் வரல. ஆக்சுவலா நான் வந்து வெறும் பிளைன் தோசை தான் போட்டு கொடுப்பேன்.
ஓகே. ஆ
மிளகா பொடி அவன்கிட்ட வேணும்னா மேல மிளகா பொடி தூவி, ஆனியன் தூவி. ஆனா இவன் என்ன பண்ணுவான்னா, இந்த மேகில குட்டி குட்டி பேக்கெட்ஸ் வரும்ல மசாலாஸ், அதையெல்லாம் மாவுல கலந்து அதுல மஞ்சள் பொடி, கரம் மசாலா
ஆமா, டேஸ்ட்
அதெல்லாம் நல்லா இருக்காது.
பொடி
அந்த மேகி பொடி மட்டும் போட்டு இது பண்றது.
பொடி மட்டும்.
இதெல்லாம் போட்டு அது ஏதோ ஒரு ஃபிளேவரா இருக்கும், நல்லா இருக்கும். அந்த
ஒரு மாதிரி
அது
மாதிரி போட்டு தருவோம்.
மசாலா
தனியா பண்றது. மசாலா நான் ரெடி பண்ணி போடுறது அது தனி, இது தனி.
அது இப்போ அந்த அவங்க அந்த ஆன்ட்டி சொன்னாங்களே, Pushpalatha aunty red colour saree கட்டிட்டு அங்கேருந்து வந்து போட்டு கொடுக்கணும். அந்த தோசை டைம் தான் வந்து ஃபேமிலி வந்து பிரிக்குது. ஆனா எங்க வீட்டுல அதுன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான். எங்களுக்கு அந்த டைம் தான் வந்து காலையில இருந்து இருந்த கதை, முந்தா நேத்து கதை, இந்த காசிப் நடக்கிற விஷயம் வந்து எங்களுக்கு அந்த கிச்சன் தான்.
அவ ஒரு ஸ்டூல், இவ ஒரு ஸ்டூல், நான் அங்க கிச்சன் மேடையில.
அந்த விஷயம்.
எங்களுக்கு வந்து சில பேர் சொன்னாங்க தோசை ஒவ்வொன்றா கொண்டு வந்து ஹாலில் கொண்டு வந்து கொடு. எங்களுக்கு அப்படியே கிடையாது.
ஆமா, அங்கேயே ஒரு ஸ்டூல
திரும்ப கீழ இருக்கு.
ஆமா, அங்கேயே உட்காடுறோம்.
போடுறோம், உட்கார்றோம், சாப்பிடுறோம்.
என்ன செஞ்சு வச்சிருக்கணும் அதை கீழே வச்சிருவேன். நான் தோசையை போட்டு கொடுத்து எங்களுடைய அன்னைக்கு ஃபுல் டே கான்வர்சேஷன் எங்களுக்கு அங்கதான்.
எப்படிதான் அந்த சத்தியவாணி ஆண்டி தோசை ஊத்துறாங்க அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. வேற யாரும் இல்லை, நான் தான் அது.
நீங்க தானா? கண்டிப்பா உங்களுக்கும் தோசை போட்டு தரேன், உட்காந்து சாப்பிடலாம்
கண்டிப்பா நான் அதுக்காக தானே வந்திருக்கேன், வாங்க.
வாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளுக்காக ஆனியன் தோசை தான் இப்போ நம்ம சாப்பிட போறோம்.
இப்போ நம்ம இதை திருப்பிடலாம். நல்லா கிறிஸ்பியா வந்திருக்கு,
ஆ
நல்லா இருக்குல்ல, அழகா இருக்கு.
ஆ
ரெட் கலர்ல வந்திருக்கு ஆனியன் பொடி தோசை. இது கூட
ஆ சட்னி,
இது வந்து வெங்காய சட்னி.
வாவ், வெங்காய சட்னி. ஓகே வாங்க.
இது வெங்காய சட்னி. எப்படி வேணாலும் சாப்பிடலாம், நம்மளுடைய டேஸ்ட் தான்
சூப்பரா இருக்கு. பொடி எப்படி நீங்களே வீட்டில் பண்ணுவீங்களா?
வீட்டில். ஆமா, இது வந்து தேங்காய் சட்னி.
நான் அந்த முருகலான இருக்க பார்ட்டை ஃபர்ஸ்ட் சாப்பிட்றேன். நான் கூட தோசை எப்பவுமே ஃபர்ஸ்ட் அந்த முருகலா இருக்கிறத சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியில் அந்த நடுவுல
நானும் அப்படிதான். நானும்
அவரும் அப்படிதான்.
சரி, இந்த மாவு இது ஓகே.
பக்கா.
இந்த மாவு யார் அரைச்சிட்டு வரா கேளுங்க.
யாரு?
நான் தான்.
வீட்டில் வந்து கிரைண்டர் கிடையாது.
ஓகே,
நான் ஒர்க் பண்ணதுனால எனக்கு அது ஒரு டைம் இருக்கு உட்காந்து பண்ணுறதுக்கு.
ஊரை மட்டும் நீங்க வச்சிருவீங்க.
ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவ போய்.
அது நானே சொல்லுவேன். அது ஃபர்ஸ்ட் எங்க வீட்டுல வந்து இந்த வெஹிக்கிள் இல்ல. ஏன்னா வந்து எங்க அம்மாவுக்கு வந்து வெஹிக்கல்னா பயம், அதனால வீட்டுல வெஹிக்கிள் வச்சுக்க கூடாதுன்னுவாங்க.
ம்
அப்ப நான் என்ன பண்ணுவேன், சைக்கிள் இருக்கும், சைக்கிள் எடுத்து போய் அரைச்சிட்டு வருவேன். அது வந்து எனக்கு இவங்க இது பண்றதுனாலே நான் அரைச்சு தர மாட்டேன். நான் என்ன சொல்லிட்டேன், டெய்லி மாவு அரைச்சு தரேன், கோவம் வந்து சைக்கிள் இருக்கு, நான் அரைச்சு தர மாட்டேன், ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, மெயின் ரோட்ல போயிட்டு வர முடியல அந்த வெயிட்டை வச்சு, அந்த மாதிரிலாம் சாக்கு சொல்லி நான் அரைக்க மாட்டேன்.
ம்
அடுத்த நாளே அடுத்த வாரமே என்ன பண்ணிட்டாங்க, எங்க அம்மா ஒரு செகண்ட் ஹேண்ட்ஸ்ல ஒரு வண்டி வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு முன்னால வச்சுட்டாங்க.
ஒரு மாவரைக்கிறதுக்காக ஒரு வண்டி வாங்கிட்டீங்களா? இத்தனை வருஷம் பயத்தை உடச்சி எறிஞ்சிட்டீங்களா?
ஆமா ஆமா,
இதோட எனக்கு இந்த பூண்டு இருக்குல்ல, வெறும் பூண்டை வந்து இடிச்சு கார
பூண்டு
மிளகா பொடி போட்டு
பூண்டு மிளகா பொடி.
மிளகா பொடி உப்பு நல்லா இருக்கும்.
அது கூட சூப்பரா இருக்கும்.
ரெக்கார்ட் ஆஃப் பண்ணாதீ ஆடியோ.
இது வந்து மசால் தோசை.
நோ. ஐயோ.
எங்க வீட்ல இதுக்கு சண்டை நடக்கும், யாருக்கு வந்து ஜாரு யாருக்கு வந்து மூடி.
மூடி. ஸோ
ஆனியன் சாம்பார்
அரைச்சு விட்ட சாம்பார்.
இதுதான் அந்த கெட்டியான ஒரு சாம்பார்.
அரைச்சி விட்ட. ஆமா ஆமா
ஆ.
இது வந்துட்டு அவரோட செகண்ட் ஷிஃப்ட் ஆஃப் தோசையில தானே?
ஆமா,
சூப்பரா இருக்கு வெங்காய சாம்பார்.
வெங்காய சாம்பார். இது அரைச்சி விட்ட சாம்பார்.
எங்க அம்மாவுக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற வரைக்கும் சமைக்கவே தெரியாது.
ஆக்சுவலாக நான் வந்து ஆஃப்டர் மேரேஜ் தான் சமைக்க கற்றுக்கிட்டேனே. ஐ ஆம் 26ல் எனக்கு மேரேஜ் ஆச்சு.
ஓகே.
அப்புறம் தான் கற்றுக்கிட்டதே. அதுக்கு முன்னாடி எனக்கு சமைக்கவே தெரியாது. என்னுடைய நாத்தனாரோட ஹஸ்பண்ட் தான் எனக்கு சமையல் கற்றுக் கொடுத்ததே. ஃபர்ஸ்ட்டு இட்லி போடுறது எப்படின்னு கற்றுக் கொடுத்ததே அவர் தான்.
அவர் கேட்டரிங் வச்சிருக்காரு.
கேட்ரிங் வச்சிருந்தார் அவரு. இல்லை, அரியா திம்பேர்ல பாலு திம்பேர்னு ஒருத்தர்
ஓகே.
பால்.
இருக்காரு, அவர் கற்றுக் கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் டே அவர் கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டாரு. செகண்ட் டே நானே ட்ரை பண்ணலான்னு பண்ணிட்டு இட்லி பாத்திரத்துல தண்ணி ஊத்தாம இட்லியை மட்டும் வச்சுட்டு போயிட்டேன். இட்லி பாத்திரம் கரிஞ்சு போச்சு.
கரிஞ்சு.
வீடு ஃபுல்லா புகை, எங்கேயும் வருது எங்கேருந்து வருது பயம். பார்த்தா அப்புறம் இதுல இருந்து
எங்க அம்மா அப்படிதான் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் நிறைய போட்டுட்டு மசாலுக்கு தோசை, பொடிக்கு தோசை, சட்னிக்கு தோசை, தோசைக்கு சட்னி இல்ல சட்னிக்கு தோசை.
என்ன போட்ட மசால் போட்டா
ஆ இருக்கேன் ஆண்டி. அப்புறம் நீங்க அந்த மசாலுக்கு இன்னொரு தோசை ஊத்துவீங்க. நீங்க யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆமா, இந்த மாதிரி தோசையோட டேஸ்ட் வந்துட்டு தோசையில இல்ல, அது நம்ம சைட் டிஷ்ல தான் இருக்கு அப்படின்னு.
சைட் டிஷ்ல தான் இருக்கு. வெறும் தோசையும் சாப்பிடலாம்,
அப்படிலாம் இல்லையே. மசாலா தோசை அந்த ஊத்தப்பம் மாதிரி போட்டீங்கன்னா அது சாப்பிடலாம் அவன்.
வெறும் தோசையும் சாப்பிடுவான் அவன். இது வந்து பிரணவ் எனக்காக போடு தோசை. இது வந்து பாய்ஸ் வந்து தோசை போட மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் கிடையாது.
ம்.
இந்த காலத்து பசங்க வந்து எல்லாமே கத்துக்கணும்.
கண்டிப்பா.
எனக்கு வந்து வெறும் தோசை மட்டும் தான் போட தெரியும். அப்புறம் 2 டிஷ்ஷு சாப்பிடணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதுக்கு மேல எனக்கு பண்ண தெரியாது. ஆனா வீட்டுல எல்லா சமையலும் அவன் பண்ணுவான். அதுவும் இல்லாம எங்க அம்மா சமையலோட அவன் சமைச்சா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
அவளுக்கு பிடிக்கும் டேஸ்ட், அவளுக்கு பிடிக்கும்.
அது அந்த கை பூக்கம்னு அவங்க ஒண்ணு சொன்னாங்க பாத்தீங்களா, அது எங்க அம்மாவோட எங்க அண்ணாக்கு நல்லா இருக்கும்.
ஆ. கண்டிப்பா.
அதே இவ்வளவுதான் தோசை ஊத்தப்பம் இருக்கும் அவனுக்கு. இதை தாண்டி வரும்.
ஆ.
ஸோ அதனால என்னன்னா அவனுக்கு எல்லா விஷயங்களும் நான் கிச்சன் விஷயங்களும் எல்லாமே நான் கற்றுக் கொடுத்துருக்கேன்.
சூப்பர்.
ஏன்னா நாளைக்கு வர ஒய்ஃப் வந்து அவங்களும் சமைப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
அவங்களுக்கு இவ ஹெல்ப் பண்ணி கொடுக்கலாம்ல அந்த மாதிரி.
கண்டிப்பா.
ஏன்னா இப்ப ரெண்டு பேருமே அட் அ டைம் ஒர்க் பண்ணால்தான் கிச்சன்லயும் சரி வெளியிலயும் சரி லைஃப் ரன் பண்ண முடியும்.
நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய ப்ரொபோசல்ஸ் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அந்த மாதிரி வந்தா நான் முதல்ல சந்தோஷப்படுறவன் நானா தான் இருப்பேன்.
வந்தா
ஏங்க
இவன் கேர்ள்ஸ் கிட்ட பேசுறது ரொம்ப ஷை.
நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேரை வந்து அவனுக்கு செட் பண்ணி விட்டுவேன். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு தெரியல, அது அப்படியே எங்க அண்ணா ஒரு தடவை பாப்பா,
லாங்குவேஜ் அதாவது இவன் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்தா கூட இவன் வந்து பேச மாட்டான்.
பேச மாட்டாப்ல.
அவன் பாட்டு அவன் வேலையை பார்ப்பான். இவன் வந்து கேர்ள்ஸ் கிட்ட பேசுறது ரொம்ப ஷை.
சரி, இந்த ஷோக்கு அப்புறம் ஆபீஸ்ல இருந்தெல்லாம் என்ன ஏதாச்சும் உங்களுக்கு
நீங்க வேற வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
இப்படி திரும்பி சைட்ல
ரிவ்யூ சொன்னாங்களா ஆபீஸ்ல இருந்து?
நான் அதுவா அந்த இதுதான் ப்ரோமோ பார்த்துட்டு தான் வச்சு செஞ்சு விட்டாங்க.
ஆனா என் காலேஜ்ல எல்லாம் வந்து எங்க அண்ணா வந்து செம்ம இதாயிட்டான், பாப்புலர் ஆயிட்டான்.
இப்பவும்.
மாசா.
பார்க்காமயே பாப்புலர் ஆனவன் என் முதல்ல இவன் தான்.